உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.
சந்தோஷம். எமில் ஜெபசிங் அண்ணனை எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியுது, ரொம்ப சந்தோஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது வருடத்தில் ஒய்சி நவமணி அயர்வாளுக்கும் கிரேஸ் அன்னம்மாள் அம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தது தான் எமில் ஜெபசிங் அண்ணன். இவங்க தூத்துக்குடியில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்திருக்காங்க. அவங்க கூட பிறந்தவங்க பத்து பேர். இப்போல்லாம் ரெண்டு பிள்ளைங்க இல்லைன்னா ஒரு பிள்ளைங்க. இனிமேல் வர்ற காலத்தில் ஏன் பிள்ளைங்கன்ற கதையில் காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பத்து பிள்ளைங்க. அண்ணன் வந்து ஐந்தாவது மகனாக அந்த குடும்பத்தில் பிறந்தாங்க. அண்ணனுடைய கூட பிறந்த மூத்த சகோதரி பிளாண்டினா சத்யா, அவங்க தான் என்னைய வளர்த்தாங்க. அதனால் அவங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் எனக்கு பர்சனலாக தெரியும். இவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். ஏன்னா இங்கே எல்லாரையும் நம்ம பாஸ்டருன்னு சொல்கிறோம், ஊரில் எல்லாம் ஐயர்வாள்னு சொல்லுவாங்க. ஐயர்வாள் குடும்பத்தில் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க அம்மா என்ன செய்வாங்களாம், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு சோறை போட்டு அதில் குழம்பு ஊற்றி பிசைஞ்சு எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு உருண்டை கையில் கொடுத்து தண்ணி குடிக்க சொல்லுவாங்களாம். இதை பார்த்த எமில் ஜெபசிங் அண்ணனுக்கு ரொம்ப வேதனை. நம்ம அப்பா ஆண்டவருக்காக தானே ஊழியம் செய்கிறாரு, நம்ம குடும்பத்தில் ஏன் இப்படி ஒரு வறுமை, ஏன் இப்படி ஒரு கஷ்டம்னு சொல்லி அவங்க அப்பா நடந்து போகும்போது எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்களாம். இவர் ஏசு ஏசுன்னு பைபிளை தூக்கிட்டு போகிறாரு, ஆனால் அவங்க வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு கிண்டல் பண்ணுவாங்களாம். அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பத்து பிள்ளைகளையும் எல்லாருக்குமே இரத்த சாட்சிகளின் பெயரை வைத்திருக்கிறாங்க. பிளாண்டினா, ஃபெல்சிட்டா, ஹெப்சிபா, பியூலா, எபன், ஜட்சன், எமில் ஜெபசிங், இப்படி எல்லாருடைய பெயருமே இரத்த சாட்சிகள் பெயராக வைத்திருந்திருக்கிறாங்க. இந்த சிறு வயதிலிருந்தே எமில் ஜெபசிங் அண்ணன் வந்து ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்களாம். எமில்ன்றது ஒரு மிஷினருடைய பெயர், ஜெப வீரனாக வரணும்னு சொல்லி ஜெப, அப்புறம் சுந்தர் சிங், சாது சுந்தர் சிங்குடைய பெயர் வச்சு சிங்குன்னு வச்சாங்களாம், எமில் ஜெபசிங்னு சொல்லி. சிறு வயதிலிருந்தே ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்களாம். அவங்க வீட்டில் ஃபேமிலி ப்ரேயர் நடக்கும்போது ஏதாவது ஒரு கிண்ணத்தையோ இல்லைன்னா எதையாவது எடுத்து ஒரு தாளம் போட்டுட்டே தான் எமில் ஜெபசிங் அண்ணன் பாடுவாங்களாம். சிறு வயதிலிருந்தே அவர்களுடைய உற்சாகம், அவங்களுடைய தனித்துவம் வந்து அவங்க பெற்றோருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கொஞ்சம் ஸ்டேஜ் வளர வளர ஆண்டவர் மேலே ஒரு வெறுப்பு வந்துச்சு. ஏன்னா பத்து பிள்ளைங்க இருக்கும். அதில் ரொம்ப அவங்கள பாதித்தது என்னென்னா, ஒரு முறுக்கை அவங்க அம்மா ஒரு நாள் பத்து பேருக்கு பிச்சு கொடுத்தாங்களாம். இப்போ உள்ள பிள்ளைங்களாக இருந்தால் மூஞ்ச எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு காரியம் இவங்களை ரொம்ப பாதிச்சுச்சான். இப்படி ஒரு வறுமையாக இருக்கிறத கடவுள் ஏன் பார்க்கலன்னு சொல்லி கடவுள் ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லி பரப்ப ஆரம்பித்தாங்களாம். ஊர் ஊராக போய் கடவுள்னு ஒருத்தர் இல்லை. அப்போ தான் அண்ணன் எழுதின பாடல், உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை. அப்போது இந்த சகோதரிகள் எல்லாருமே இவங்களுக்காக, நான் பெரிய கதை ரொம்ப உங்களுக்கு தெரியறதுக்காக ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன். எல்லாரும் இவங்களுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. ஊர் ஊராக போய் கடவுள் என்று ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி அந்த கொள்கைகளை பரப்பிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு வந்து படுப்பாங்களாம். அவங்க அம்மா அப்பா ஒரு நாள் கூட அவங்கள கடிந்து பேசினதாக அவங்களோட சரித்திரமே கிடையாது. அவங்க தூங்கினதற்கப்புறம் அவங்களுடைய முழங்கால் காலடியில் நின்று முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவாங்களாம். அவங்களுடைய ஜெபம் ஒரு நாள் இந்த எமில் ஜெபசிங்கை அசைத்தது. நம்ம எத்தனை பேர் நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக முழங்காலில் நின்று ஜெபிக்கிறோம்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் பாளையங்கோட்டை தூத்துக்குடியிலேருந்து பாளையங்கோட்டையில் டீச்சர்ஸ் ட்ரைனிங் படிக்கிறதற்காக வந்து சேர்ந்துருக்காங்க. நூற்றாண்டு மண்டபத்தில் ஒருத்தர் செய்தி கொடுத்து கொண்டு இருக்கிறார், ஜீவானந்தம்னு ஒருத்தர். அதை கடந்து போகும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை இவருக்கு அதிகமாக பிடித்தனால எல்லாரும் போனதற்கப்புறம் அவர்கிட்ட போய் தனியாக இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு, அவருடைய ரட்சிப்பின் அனுபவங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்போ தான் ஆண்டவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அன்றையிலிருந்து ஒரு புது மனுஷனாக மாறி காலையில் நான்கு மணிக்கெல்லாம் எழுந்தி மெகாஃபோன் சொல்லுவாங்களா அப்போல்லாம், அதை எடுத்து காலையிலே சைக்கிளில் சத்தமாக தெரு தெருவாக போய் வேத வசனங்களை சொல்லிட்டு யாருமே எழும்பாததற்கு முன்பாக தன்னுடைய வீட்டுக்கு போயிடுவாராம். அப்படி ஒரு வைராக்கியம், ஆண்டவர் மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை இந்த மக்களும் அறிந்து கொள்ளணும்னு சொல்லி வேக வேகமாக வேக வேகமாக சுவிசேஷத்தை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு ரொம்ப தீவிரமாக ஊழியம் செய்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, அப்போல்லாம் இப்போ டேப் ரெக்கார்டர் இருக்குது, நம்மளுக்கு மொபைல் இருக்குது, உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ண முடியும். நிறைய பாடல்களை அண்ணன் எழுதியிருக்காங்க. மந்தையில் சேர ஆடுகளே, அல்லேலூயா கர்த்தரையே, இயேசு கிறிஸ்துவினால் சீடராகுவோம், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், இப்படி நிறைய பாடல்களை எழுதியிருக்காங்க. அப்போது ஒரு பாட்டு டியூன் வந்த உடனே மறந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு அக்கா கிட்டையா ஒவ்வொரு ஒவ்வொரு லைனை பாடி காமிப்பாங்களாம். நீ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோ, நீ மறந்துடாதன்னு. அப்படி அப்புறம் எல்லா ராகத்தையும் சேர்த்து ஒரு பாடலாக எழுதுவாங்களாம். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. தூத்துக்குடியில் தேரி காட்டுக்குள்ளே போய் முழங்கால நின்று ஜெபிப்பாங்களாம். ஒரு நாள் இவங்களுக்கு ஸ்டீஃபன் நீல் பிஷப்கிட்ட இருந்து ஒரு அழைப்பு வந்தது, நீ என்னைய ஊட்டியில் வந்து உடனே சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கேருந்து புறப்பட்டு போகிறாங்க. அவர் சொன்னாராம், மூன்று காரியங்கள் சொன்னாராம். எமில், நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்ட, இன்னையிலிருந்து நீ நாலு மணிக்கு மேலே தூங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அதை சாகு வரைக்கும் அண்ணன் வந்து ஃபாலோ பண்ணாங்க. நம்ம பாதி பேத்துக்கு நாலு மணினா நாலாஞ்சாம மாதிரி. ஆனால் அண்ணன் கரெக்டாக சாகிற வரைக்கும் நாலு மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணுவாங்களாம். ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு சொன்னாங்களாம், நீ பைபிள் வந்து முழங்காலில் நின்று தான் வாசிக்கணும்னு சொன்னாங்களாம். அதையும் அண்ணன் ஃபாலோ பண்ணாங்களாம். மூன்றாவது ஒன்று சொன்னாங்களாம், நீ நல்ல வேத அறிவு உள்ளவனாக இருக்க, லண்டனில் வந்து நீ பைபிள் காலேஜ் படிச்சேன்னா இன்னும் நீ நல்ல ஃபேமஸ் ஆகலாம். அப்போது அந்த மூன்றாவது குறிப்பை மட்டும் அண்ணன் ஏற்றுக்கொள்ளவில்லையா. ஏன்னா அண்ணனுடைய எண்ணம் ஏக்கம் எல்லாம் இந்திய தேசம் இயேசுவை அறிய வேண்டும் அப்படின்றதுனால அந்த மூன்றாவது கொள்கையை மட்டும் அண்ணன் பின்பற்றலையாம். ரொம்ப தீவிரமாக ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தாங்க. முழங்கால நின்று பைபிள் வாசிப்பாங்களாம். முந்தின நாள் நைட்டே பாய், தலைவாணி, கண்ணாடி எல்லாமே எடுத்து வச்சுட்டு படுத்துருவாங்களாம். ஏன்னா காலையில் எழும்புனா ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிருமே அப்படின்னு சொல்லி. முழங்காலில் தேசத்திற்காக ஜெபித்ததின் விளைவு F M B B, V B S, Vishwa Vani, Good Samaritan, இப்படி அநேக ஊழியங்களை, பிளஸ் இந்தியா, நிறைய ஊழியங்களை ஆரம்பிப்பதற்கு அந்த வாலிபன தேவன் அந்த வயதில் பயன்படுத்தினார். அண்ணே, இப்போ நாங்கள் ஒரு பாட்டு பாடினோம் இல்லையா, அல்லேலூயா கர்த்தரே, அதில் கடைசி ஸ்டான்ஸால் அண்ணன் சொல்லும்போது சொன்னாங்க, அலை அலையாய் ஊழியர் எழும்புவாரா எழும்பினாரா? ஆ, எழும்பினார். ஆல்ரெடி என்ன செஞ்சிட்டாங்க, எழும்பிட்டாங்க. அப்படி ஒரு தரிசனத்தோடு எழுதியிருக்கா எழுதியிருக்காங்க. பரலோகத்தை இந்தியர் நிரப்புவார் துதியுங்கள். இந்த பாடலை சாம் கமலேசன் ஒரு நாள் அமெரிக்க தேசத்தில் பாடினாராம். பாடும்போது அவங்க உள்ளவங்களாம் கேட்டாங்களாம், என்னப்பா நீ அமெரிக்காவில் வந்து இந்தியான்னு பாடிக்கிட்டு இருக்கியே. அப்போது அவர் சொன்னாராம், இந்த பாடல் எழுதினவர் எந்த காரணத்தை கொண்டும் இந்தியான்ற வார்த்தையை என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்போ நிறைய பேர் பரிசுத்தர் நிரப்புவார், பரிசுத்தர் கண்டிப்பாக நிரப்புவார். ஆனால் அண்ணனுடைய தரிசனம் யார் தான் ஃபஸ்ட்டு போய் நிரப்பிடணும்? இந்தி. இப்போ நீங்கள் உங்கள் சர்ச்சிலேயே பேசிகிட்டே இருக்கும்போது உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, உங்களுக்கு திருநெல்வேலியா அப்படின்னு கேட்ட உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி அவங்க மேலே என்ன வந்துடும், அன்பு வந்துடும். உங்கள் வீடு எங்கே இருக்குது, எத்தனாவது தெரு, தூத்துக்குடியா, சர்ச்சு பக்கமா, அப்படி ஒரு ஒரு பிணைப்பு வருது இல்லையா? அதே மாதிரி அண்ணனுக்கு இந்திய தேசத்தில் உள்ளவங்க முதலாவது போய் என்ன செஞ்சிடணும், பரலோகத்தை நிரப்பிடணும்னு சொல்லி ரொம்ப வாஞ்ச. அண்ணனுடைய தாகம் ஏக்கம் எல்லாமே இந்திய மக்கள் வ மூலமாக சந்திக்கப்படணும். அமெரிக்காவிலேருந்தோ மற்ற நாடுகளிலிருந்தோ நமக்கு பணம் வர வேண்டாம். விஸ்வவாணி ஊழியத்தை இந்திய மக்களே தாங்குவது நிமித்தம் எந்த பாதிப்பும் வராமல் தேவன் எங்களை காத்து கொண்டார். கொரோனாவில் எத்தனையோ ஆர்கனைசேஷன்ஸ்க்கு சம்பளம் கொடுக்க முடியலை, ஆனால் விஸ்வவாணி ஊழியத்திற்கு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு தேவன் உதவி செய்தார். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறது போல, நம்ம மற்றவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்படாதபடிக்கு அந்தந்த இனம் பேசுகிற மக்கள் மத்தியில் ஊழியம் செய்ய வைப்பது தான் அண்ணனுடைய தரிசனம். அதன் மூலமாக தான் இந்த உண்டியல் பெட்டியை வந்து அண்ணன் அறிமுகப்படுத்தினாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா அதுக்கு முன்னாடியிலேருந்தே அண்ணனை தெரியும். எண்பதாவது வருஷத்துலேருந்து ரேடியோ ப்ரோக்ராம் கொடுப்பதற்காக தூத்துக்குடி சின்ன கோயிலில் ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு போவோம். அப்போலேருந்தே எனக்கு அண்ணனை நல்ல பழக்கம். அப்போது இந்த உண்டியலில் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து படைப்பாங்க. அது ஒரு படைப்பு ஆராதனனே வைப்பாங்க. உங்கள் வீட்டில் யார் வீட்டிலையெல்லாம் அந்த உண்டியல் பாக்ஸ் இருக்குது? ஆன்ட்டி வீட்டில் இருக்குது, வேறு அங்கிள் வீட்டில் இருக்குது. இப்போ போகும்போது எல்லாரும் ஒவ்வொரு உண்டியல் பாக்ஸ் என்ன செய்யணும், வாங்கிட்டு போகணும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இதன் மூலம் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க, அந்த தம்பியை பார்த்தோம். எத்தனையோ ஆதிவாசி மக்கள் இந்த காணிக்கையின் நிமித்தமாக ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம நினைக்கலாம் நம்ம ஊழியத்திற்கு போக முடியலை, ஆனால் இருந்த இடத்துலேருந்து நாம் ஜெபிக்கும் போது பாரப்படும் போது தேவன் நம்ம மூலமாக அங்கே ஒரு கிராமத்தை என்ன செய்வார், உருவாக்குவார். புதிதாக ஞானஸ்தானம் எடுப்பதற்கு அது வாய்ப்புள்ளதாக இருக்கும். ஒரு கிராமத்தை தாங்குவதற்கு நான்காயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருடம் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், என்னுடைய குடும்பத்தின் மூலம் ஒரு கிராமத்தை தத்தெடுக்கணும்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நான் ஆஸ்பத்திரிக்கு செலவழிக்கவே இல்லை. நம்ம ஆண்டவருக்காக கொடுக்கும்போது மற்ற செலவுகளை ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார், குறைக்கிறார். ஒருவேளை உங்களால் கொடுக்க முடியலையா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய பிள்ளைங்க யார் மூலமாவது கலெக்ட் பண்ணி ஒரு நான்காயிரம் ரூபாயை நம்ம கொடுத்தோமானால் ஒரு கிராமம் அது ஆண்டவருக்குள்ளாக மாறுவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருப்பீங்க. பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்பும்போது உங்கள் மூலமாக ஒரு கிராமம் ஆண்டவருக்குள்ளாக வருவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கணும். எமில் ஜெபசிங்கன்னு அந்த இந்தியா மேப்பை போட்டு முழங்கால் போட்டு கண்ணீர் விட்டு அழுவாங்களாம். அழுது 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 ஜெபிப்பாங்களாம், ஆண்டவரே இந்திய தேசத்தை எனக்கு தாங்க. அதன் விளைவு எத்தனையோ நான்காயிரத்து எழுநூறு ஊழியக்காரர்களுக்கு மேலே விஸ்வவாணி ஊழியத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேக பாடல்களை எழுதி கடைசியில் அண்ணனோட சுகவீனமாக சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. சிலர்லாம் இறந்ததுக்கப்புறம் பக்கத்தில் உள்ளவங்க அவங்களுடைய கண்களை என்ன செய்வாங்க, மூடி விடுவாங்க. ஆனால் அண்ணனை சுற்றி எல்லாரும் பாடும்போது இயேசு என்ற வார்த்தை எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் அந்த மானிட்டரில் வந்து அந்த ரேஸ் ஆகுமா, அவங்களுடைய ஹார்ட் பீட் வந்து இயேசு அப்படின்ற வார்த்தையை கேட்ட உடனே ஒரு உற்சாகம், ஒரு உந்துதல் அப்படியே அந்த ஹார்ட் பீட்டில் அந்த மானிட்டர் வந்து மேலே போகுமா. இப்படி பாடிக்கொண்டே இருக்கும்போது தன்னுடைய கண்களை தானாகவே மூடி ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு சென்றடைந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாவது வருடத்தில். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நம்மள சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது நம்மளுக்கு பயோகிராஃபி வந்து William Carey, John Paton, Amy Carmichael இப்படி மற்ற தேசத்துலேருந்து இங்கே வந்தவங்களை தான் பயோகிராஃபியாக நம்ம கேட்டிருப்போம். ஆனால் எமில் அண்ணனை குறித்து நம்மளாம் அவங்கள பார்த்து அவங்க பாடலை கேட்டு அப்படி ஒரு மனிதனுடைய பயோகிராஃபியை கேட்பதற்கு தேவன் இந்த நாளையில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வாய்ப்பை தந்ததற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். எப்படியாவது இந்திய தேசம் ஆண்டவர் அறிகிற அறிவில் வளர வேண்டும். அதுதான் உங்களுடைய என்னுடைய தாகம். எமிலனை அடிக்கடி சொல்கிறது, அந்தந்த ஊரில் உள்ள ஊழியக்காரங்க இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னா பெட்டியை தூக்கிக்கிட்டு ஊருக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. இப்போ இங்கேருந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு டெலிவரி இல்லைன்னா எதுனாலும் அவங்க அங்கேருந்து இங்கே பிரயாணப்பட்டு வந்துடுவாங்க. ஆனால் சுதேச ஊழியர்கள்னால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சுற்றி சித்தப்பா மாமா அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனைனா அவங்க சப்போர்ட் பண்ணுவதற்கு அது ஏதுவாக இருக்கும். தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் இயேசு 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 என்ற வார்த்தையோடு ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு சென்ற அந்த அண்ணனோடு இணைந்து ஊழியம் செய்வதற்கு தேவன் எங்களுக்கு தந்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஜெபத்தோட இதில் காணிக்கையை சேர்த்து வைப்பீர்களானால் உங்கள் மூலமாக பரலோகம் மகிழும். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள், அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பின துதியுங்கள், தூதர்களே முன்னோடிகளே தேவனை துதியுங்கள், பரலோகத்தை இந்தியர்கள் நிரப்புவ துதியுங்கள்.
பரலோகத்தை இந்தியர்கள்.